ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா தேங்காய் சாதங்க. ஸ்கூல் போகும் பசங்களுக்கு வந்து மத்தியானம் லஞ்சு பாக்ஸ் என்ன செய்யணும்னு டைமில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இருந்தாலே தேங்காய் சாதம் ரெடி பண்ணிக்கலாம். பொடி அரிசி எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய அரிசி எந்த அரிசி இருந்தாலும் பரவாயில்லங்க. இன்றைக்கி ஒரு கப் அரிசியில் வந்து நான் இன்றைக்கி பொடி அரிசியில் தாங்க இந்த தேங்காய் சாதம் செய்ய போகிறேன். சாதத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுடுங்க. ஒரு சொட்டு ஆயில் ஊற்றிடுங்க. அப்போ தான் நல்லா ஒத்த ஒத்தையாக ரைஸ் இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், இஞ்சி, உளுந்தம்பருப்பு, அண்டிப்பருப்பு, ஒரு கொத்து கறிவேப்பிலை, தேங்காய் வந்து ஒரு முறி தேங்காய் போதுங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருங்க. தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றி செஞ்சோன்னா நல்லா சுவையோ அருமையாக இருக்குங்க. அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப எடுத்துடுங்க. இது குட்டீஸ்னால கம்மியாக எடுத்திருக்கேன் ஒன்று. வத்தல் வந்து ஒரு ரெண்டு பிச்சு போட்டிருக்கேன். அண்டிப்பருப்பு எடுத்துக்கொள்ளுங்க. அண்டிப்பருப்பு எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம், தேவைக்கு ஏற்ப. நல்லா வதக்கி எடுத்துடுங்க. இது கூட வந்து நிலக்கடலை வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம். மேலே இருக்க தோலை நீக்கிட்டு நம்ம ஆயிலில் நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இது கூட நம்ம இஞ்சி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் தூவிக்கிடலாம். நல்லா வ நல்லா வேகட்டும். நல்லா பொன் நிறமாக இருக்கட்டும். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம், கருவிடக்கூடாது. பெருங்காயத்தூள் இப்போ தாங்க போடுறேன். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக போடணும். பெருங்காயத்தூளெல்லாம் போடும்போது சாதத்துக்கு அப்படி மணமாக அழகாக இருக்குங்க. நம்ம துருவின தேங்காய் வந்து நல்லா பொடி பொடியாக துருவணும். பொடி பொடியாக துருவ முடியலைன்னா துருவிட்டு நம்ம மிச்சில் கொஞ்சம் பல்ஸ் மோட்டில் போட்டோன்னா நல்லா பொடி பொடியாக ஆயிரும். இந்த ஆயிலில் வந்து தேங்காவும் நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிரட்டினா போதும். நம்ம வடித்து ஆற வச்ச சோறை எடுத்து நம்ம இந்த கலவை கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம சாதத்துக்கு வந்து உப்பு போட்டிருக்கோம். நம்ம தேங்காய் அந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. சாதத்தை இது கூட கொட்டி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறினதுக்கு அப்புறம் வந்து நம்ம இறக்கும்போது மல்லி இலையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மேலாட்ட தூவிக்கலாம்.
பாருங்கள், இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம தூவிட்டு நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக தேங்காவும் அந்த ஆயில் எல்லாமே ப பரட்டி எடுக்க மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். சாப்பிடும்போது நம்ம அந்த கடலையும் அண்டிப்பருப்பும் சேர்த்து சவிக்கும் போது அவ்வளோவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சாதம் ரெடி ஆயிட்டுங்க. இதுக்கு கூட காரசாரமாக ஏதாவது கிரேவி இருந்தால் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.